பலரோட மனநிலை வாழ்க்கையில நான் முன்னேறவே மாட்டேங்கிறேன், எதை செஞ்சாலும் ஜெயிக்கவே முடியல, நான் படிக்கிறேன் என்னால் படிக்க முடியல, வேலை செய்கிறேன் என்னால் வேலை செய்ய முடியல, பிஸ்னஸில் வளர முடியல, என்னால் லைஃப்பில் ஒரு பொசிஷனுக்கு வர முடியல அப்படின்ற புலம்பல் பல பேர்கிட்ட இருக்கும். அந்த மாதிரி மனிதர்கிட்ட எல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா என்ன தோணும்னா, அவங்க லைஃப்பில் டெய்லி ஆக்டிவிட்டிஸை ரொட்டீனே வந்து வேற மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஏழு விஷயத்த, தேவையில்லாத ஒரு விஷயத்த டைம் வேஸ்ட் பண்ணுறத அதை மாற்றிக்கிட்டாலே உங்களுக்கு ஒரு ஒரு ஆஸ்பெக்ட் தோணும், ஒரு ஐடியா தோணும், ஒரு விஷன் தோணும். அதை எடுத்துக்கிட்டு லைஃப்பை நீங்கள் உங்கள் கோலை மாற்றினீங்கனாலே நீங்கள் உங்கள் வேலையை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் வேலையை பண்ணாதனால தான் சும்மா ஏதோ கடமைக்கு பண்ணுறதுனால உங்களால் ஜெயிக்க முடியாது. நீங்கள் பிடிச்சி விரும்பி கஷ்டப்பட்டு வலி வந்தாலும் எந்திரிச்சு வந்து நீங்கள் திருப்பி திருப்பி செய்வீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் சக்ஸஸ் கிடைக்கும். அது பெருசாக காசு பணம்ன்ற இருக்குமோன்றதெல்லாம் நான் கேரண்டி தர விரும்பலை. ஆனால் அங்கே ஒரு உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷத்தில் உங்கள் லைஃப் வேற மாதிரி இருக்குன்றதான். அதை பற்றி ஒரு ஏழு விஷயத்த இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், கண்டினியூவாக பாருங்கள். மொதல் விஷயம், உங்களை சுற்றி இருக்கிற உங்கள் சக்தியை உறிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும். உங்களுக்கு அவங்களுக்கு போர் அடிக்கும் போது கால் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா கால் பண்ணுவாங்க. பல நாள் நம்ம நம்பர் இருந்தாலும் நம்மளை கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. பல இம்பார்ட்டண்டான விஷயங்களுக்கும் நம்ம சொல்லியிருக்க மாட்டாங்க, அவங்க வீட்டில் விசேஷம் சொல்லியிருக்க மாட்டாங்க, எதுக்குமே பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சில நண்பர்கள் நிறைய பேர் நம்மளே போக நிறைய பேர் இருந்தாலும் அவங்களாம் இல்லாத சூழ்நிலையை நம்மளை கூப்பிடுறது. ஏன்னா நம்ம போனோம்னா நம்ம செலவு பண்ணுவோம், நம்ம எல்லாமே பண்ணுவோன்றது அவங்களோட நினப்புனால நம்ம கூப்பிட்ட உடனே நம்மளுக்கு உடனே அங்கே போகிறது. நம்ம எதுவுமே வந்து நோன்னு சொல்லாத பழக்கத்தினால எஸ் அப்படின்னு சொல்லும்போது அவங்க கிட்ட போய் நிற்கிறோம். நோன்னு சொல்ல பாருங்க, உங்க சக்தியை உறிஞ்சிக்கிற இடமே அதான். நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த மாதிரி பீப்புள்ஸ், உங்களை யூஸ் பண்ற பீப்புள்ஸ், உங்களைய வந்து பகடக்காயாக வச்சுக்கிறது, உங்களை வந்து எதுக்காக ஒரு சும்மா ஊறுகாய் மாதிரி தொட்டு சாப்பிட்றது, ஒரு இலையில ஊறுகாய் ஓரத்தில் இருக்கும் அந்த மாதிரி தொட்டு சாப்பிட்றது, வேணும்னா தொடுறது, வேணாம்னா தொ மூடிட்டு போகிறது, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ இந்த மாதிரி பீப்புள்ஸ் நம்மளை சுற்றி இருக்கும் போது நீங்கள் யோசிக்கணும், நம்ம ஏன் இப்படி நடத்துறாங்கன்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் ஸ்கில்லை வளர்த்துக்குவீங்க. நீங்கள் உங்களை யோசிச்சிங்கனாலே, உங்களுக்குள்ள இருக்கிற தப்பை யோசிச்சாலே அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நீங்கள் நவரும் போது உங்ககிட்ட உங்களோட ஸ்கில் என்னன்னு தெரிஞ்சு நீங்கள் வளரும் போது நீங்கள் பிஸியாவீங்க. அவங்க உங்களை மாதிரி சில நண்பர்களை தேடிக்கிட்டே தான் இருப்பாங்க தவிர அவங்க வளரவே மாட்டாங்க. இதை முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உங்கள் ஸ்கில் செட்டை வளர்த்துக்கோங்க. உங்கள் டைமை உருகிற ஒரு விஷயத்த ஒருத்தவங்களுக்கு கொடுக்காதீங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம டைம் இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தோம்னா நம்ம காணாமல் போயிடுவோம். ஏன்னா நம்ம டைம் நம்ம செய்ய வேண்டிய நிறைய விஷயம் இருக்குது. லைஃபே வந்து ரொம்ப சின்னது. நம்ம கற்றுக்கிற விஷயங்களே வந்து இப்போ நான் இவ்வளோ பேசினாலும் நான் கடுகளவு தான் கற்றுருக்கேன்னு என்னோட எண்ணம். இன்னும் நான் கற்றுக்கணும், இன்னும் படிக்கணும், இன்னும் மனிதர்கள் பார்க்கணும், இன்னும் பேசணும், இன்னும் நிறைய வீடியோ பண்ணணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு தான் எனக்கு தோணுது தவிர இந்த டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதுக்குள்ளே எப்படின்னா ரெண்டு வீடியோ பண்ணணும், மூணு வீடியோ பண்ணணும் இப்படின்னு தான் தோணுது தவிர இந்த வீடியோ பண்ணாத டைம்ல இது ரிசர்ச் பண்ணுவோம், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன ப்ராப்ளம், இதை தான் தோணுது. இதை உட்காந்து நான் தேவையில்லாம சில நண்பர்களை கூப்பிடுறதோ பேசுறதோ அரட்டை அடிக்கிறதோ இருக்கும். ஆனால் எல்லா டைமும் இருக்காது. அது மாசத்துல ஒரு தடவையோ ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவையோ சில நேரம் ஆறு மாசத்துக்கு தடவைலாம் என்கிட்ட இருக்கும். அது சில நண்பர்களும் எனக்கு புரிஞ்சுக்குவாங்க, ஏன் அவன் இப்படி இருக்கிறான், ஏன் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறான்றது அவங்களுக்கு புரியும். புரிய வச்சுட்டாலே போதும், நம்மளே அவங்க டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நம்ம ஃபோன் பண்ணி என்ன நீ ஏன் கூப்பிடலன்னு கேட்டால் நீ பிஸியாக இருப்ப, அதனால உன்னை கூப்பிடல, அங்கே தான் இருக்குது. நம்ம மதிப்பு என்னன்றது நம்ம புரிய வச்சுட்டா, நம்ம யாருன்றதை அவங்களுக்கு புரிய வச்சுட்டா உங்களையே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, தேவையில்லாமல் கூப்பிட மாட்டாங்க, அன்வான்டாக கால் பண்ணி அவங்களை டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க, உங்களைய உங்கள் டைமை அவங்க எடுத்துக்க மாட்டாங்கன்றது புரிஞ்சுக்கோங்க. முதல்ல உங்களை வளர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பீப்புள்ஸ்லாம் உங்ககிட்ட உங்களை உறிஞ்சு உங்கள் எனர்ஜி எடுத்து உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணுறதுக்கு யாரும் உங்ககிட்ட வரமாட்டாங்க. ரெண்டாவது, நீங்கள் செய்ய விரும்புகிறத செய்யாதவங்ககிட்ட ஆலோசனை கேட்காதீங்க. நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்றத சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நானே சின்ன வயசுல பண்ணியிருக்கேன் முன்னாடிலாம், அவங்க பிஸ்னஸே பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்ககிட்ட போய் ஒரு ஆலோசனை கேட்கறது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கே ஐடியாவே இருக்காது, அவங்க ஒரு வேலையே பார்த்துருக்க மாட்டாங்க, வீட்டில் இருந்திருப்பாங்க. ஆலோசனை கேட்டால் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், நான் அவங்க சொன்னாங்க, மாமா இருந்தாங்க, சித்தப்பா இருந்தாங்க, இப்படி இருந்தாங்க, இப்படி தான் சொல்லுவாங்க தவிர இது பண்ணாத அதை பண்ணாதன்னு சொல்லிட்டு உங்கள் ஐடியா நல்லா இருக்கும், உங்கள் விஷன்ஸ் நல்லா இருக்கும், அதை இன்னும் கொஞ்சம் மெருகேற்றுனா இன்னும் வேற வேற விஷயம் பண்ணுமோ அதில் தோல்வி வரும், வெற்றி அடையலாம். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து அந்த தெரியாதவங்ககிட்ட பழகும் போது, அவங்க தெரியாத விஷயங்களை சொல்லும் போது, ஒரு பிஸ்னஸ் நாலேஜே இல்லாதவங்ககிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்கும் போது தப்பானதான் பண்ணிக்கும். அது ஒன்று ரெண்டு பேரும் வேணால் சொல்லலாம் தவிர எல்லாராலையும் ஒரு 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 யூடியூப்பை பற்றி இப்போ என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் தெள்ள தெளிவாக பேசுகிறேன், மோட்டிவேஷனை பற்றி பேசுனீங்கன்னா நான் பேசுவேன். ஆனால் என்னை என்கிட்ட வந்து ஒரு ஒரு குக்கிங்கை பற்றி பேசுனீங்கன்னா எனக்கு தெரியாது, சயின்ஸை பற்றி பேசுனா எனக்கு தெரியாது, இப்படி நிறைய விஷயங்கள் என்கிட்ட இருக்குது. எனக்கு எல்லாமே எனக்கு தெரியும்னு அவசியம் கிடையாது. லைட்டிங்கை பற்றி எனக்கு ஏதோ சின்னதாக எனக்கு தெரியும், இந்த கேமரா லைட்டிங்ஸை பற்றி, கேமரா பற்றி எனக்கு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக எனக்கு தெரியாது, அதில் சின்ன சின்ன இன்ஸ்டியூட் தான் தெரியும், அதில் நிறைய விஷயம் இருக்குன்றது எனக்கு தெரியும், எனக்கு தெரியவே தெரியாது, பண்ணவே தெரியாது. அப்போ இந்த மாதிரி விஷயத்துல என்கிட்ட கேட்கும் போது வேஸ்ட். அப்போ டெக்னாலஜி பற்றி ஏதாவது ஐடியாஸ், இது எப்படி எடுக்கலாம், எப்படி டவுன்லோட் பண்ணலாம், எப்படி இதை பண்ணலாம், சின்ன சின்ன விஷயங்கள் மொத்தம் ஐடியாஸ் இருக்கும். ஏன்னா இது ஓ ஓப்பன் சோர்ஸ் மாதிரி நிறைய விஷயங்கள் யூடியூப்ல இருக்கா, நம்ம அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல வந்து என்கிட்ட கேட்குற மாதிரி தப்பாக கேட்குறவங்க வந்து வந்துச்சுன்னா நீங்கள் தெரிஞ்சவங்ககிட்ட கேளுங்க, எனக்கு இது தெரியாதுன்னு சொல்லிட்டு போகிறது எவ்வளோ பெட்டரோ, அதை விட்டுட்டு வாங்க இது எனக்கு தெரியும் அதை தெரியும்னு சொல்லிட்டு நம்ம தெரியாத விஷயத்த நம்மளுக்கே புரியாது, அதை ஒன்றுக்கு நாலஞ்சு தடவை நம்ம தப்பு தப்பாக சொல்லும் போது அவங்க விஷன், அவங்ககிட்ட ஒரு மனுஷன் ஒரு விஷயத்த நம்ம வாங்கும் போது என்ன ஆகும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்க மாட்டாங்க. அவங்க வாங்குறதே வேற ஆங்கிள்ல அவங்க ஒரு விஷன், அவங்களுக்குள்ள ஒரு ட்ரீம் ஓடும், அந்த ட்ரீம்குள்ளே போய் இது உட்காரும் போது தப்பு தப்பாக உட்காரும். அதுக்கு பெட்டர் நம்ம அவங்ககிட்டலாம் கேட்காம உங்களுக்கு தோணுதா ட்ரை பண்ணி பாருங்க. நான் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் யூடியூப்பை பற்றி எனக்கு ஐடியா இல்லை, ஆனால் யூடியூப் பண்ணும்போது அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தேன். எனக்கு தெரிஞ்சாலும் அதை பற்றி உள்ளே இறங்கும் போது தான் தெரியுது, அதுக்குள்ளே உட்காந்து வேலை செய்யும் போது தான் தெரியுது. ஒரு விவசாயத்தை கற்றுக்கணும்னா நீங்கள் மண்ணில் இறங்கணும்னு வாங்க, அந்த செடியில அந்த இதை எடுக்கணும்னு வாங்க, அந்த சகதியில இறங்கணும்னு வாங்க, அந்த தண்ணி படும் போது அரிப்பு வரும், இப்படி நிறைய உங்களுக்கு வரும்போது உடம்புல மாற்றம் வரும்போது தான் அதை கத்துக்க முடியும். வலி இல்லாம கத்துக்க முடியாது. அது மாதிரி தான் சில விஷயங்கள் யூடியூப்ல இறங்கும் போது பல பிரச்சனைகள், பல விஷயங்கள், கேமரா பத்தி தெரில, மொபைலை பத்தி தெரில, எப்படி இதை அப்லோட் பண்ணணும், எப்படி தம்ப்நெயில் பண்ணணும், எப்படி டைட்டில் பண்ணணும், இப்படி நிறைய விஷயத்துல யோசிக்கும் போது தெரிஞ்சு நானே கத்துக்கிட்டு ஆலோசனை கேட்டால் உனக்கு இதெல்லாம் இது தேவையா, உனக்கு எதுக்கு இந்த யூடியூப், ஏன் வேற ஏதாவது வேலைக்கு போக மாட்டியா, அப்படி இப்படின்னு தான் அவங்க தப்பா சொல்லுவாங்க. தவிர உங்க விஷன் என்ன, நீங்க எதை நோக்கி போறீங்க, என்ன பண்ண போறீங்கன்றது அவங்களுக்கு சொன்னா புரியாது. இன்னைக்கு வந்து சில பேர் பார்க்கும்போது சிலரோட என்னோட பிரதரோட பசங்க எல்லாரையும் ஸ்ரீராம்கிட்ட கொடுத்தா கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுவாங்கன்ற மாதிரி வராங்க. சில பேர்லாம் என்னை வந்து ரொம்ப வருஷமா பேசாம இருந்தவங்கலாம் என்னை வந்து இந்த ஒரு வீடியோ பார்த்து என்கிட்ட பேசியிருக்கவங்களாம் நண்பர்கள் இருக்காங்க, சொந்தக்காரங்களும் இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட தேர்ட் ப்ராசஸ் என்னன்றது நமக்கு தெரியும். இதை தான் நடக்க போகுது, இப்படிதான் இருக்க போகுதுன்னு டிசைன் பண்ணது என் மைண்டு, அதை இம்ப்ளிமெண்ட் நான் பண்ணேன். இது பெருசாக ஆலோசனை நான் கேட்க என் மனைவிட்ட கேட்டேன், உங்களுக்கு தோன்றது செய்யுங்க, எனக்கு தெரியல, எப்படி இதில் பணம் வருமானு கேட்டாங்க. வரும்னு, ஆனால் எப்படி வரும்னு தெரியல. அவங்களுக்கு மொதல் அந்த நூறு டாலர் வரும்போது காமிக்கும் போது ஓ அவங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. அது வரைக்கும் அவங்களுக்கும் இந்த யூடியூப்பை பற்றி தெரில, நான் சொல்றதெல்லாம் எப்படி நடக்குதுன்றது அவங்களுக்கு புரியல. அது வரும்போது தான் அவங்களுக்கு தெரிஞ்சது, நான் சக்ஸஸ் அடையும் போது தான் அவங்களுக்கு புரியுது. இது மாதிரி தான் லைஃப்பில் ஆலோசனை கேட்காம சில விஷயங்கள் பண்ணுங்க. ஆலோசனை கேட்கணும். ஒரு பேங்க் லோன் எடுக்கணும், பேங்க்ல தான் போய் கேட்கணும் தவிர பக்கத்து வீட்டில் போய் எப்படி லோன் எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா அவன் ஒரு கதை சொல்லுவான். அதுக்கு போல பேங்க்ல போனோன்னா அவன் ஒரு ப்ரூஃபை கேட்பாங்க, இந்த இதை கொடுக்க முடிஞ்சால் அதை கொடுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஆடிட்டர் கேட்டால் இன்னும் பெட்டர் ஐடியா கொடுப்பாங்க. ஆடிட்டரை விட்டு ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டை போய் பேங்க் லோனை பற்றி கேட்டோம்னா தப்பு தப்பாக தான் சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் கிடைக்காது, எனக்கே கிடைக்கல, உனக்கு எப்படி கிடைக்கும், நான் இது படிச்சிருக்கேன்னுவான். ஆனால் நீங்கள் போனால் சில நேரம் உங்கள் சூழ்நிலைக்கு உங்களோட இதுக்கேற்ற மாதிரி அங்கே ஒரு ஸ்கீம் இருக்கும், அதில் உங்களுக்கு அடாப்ட் ஆகி அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பெட்டர் நேரடியாக யாரு தெரியுமோ அவங்ககிட்ட போகணும். தெரியாதவங்ககிட்ட ஆலோசனை கேட்கவே கேட்காதீங்க, தப்பாக தான் போய் முடியும். இப்போ இருக்க சூழ்நிலை இருக்கிறத வச்சுக்கிட்டு யாரையும் எங்கேயும் எப்பயும் குறை சொல்லாதீங்க. இன்னைக்கு லைஃப்ல நான் முன்னேறல அப்படின்றது காரணம் இவங்க அவங்க அப்படின்றத வச்சுக்க வேண்டாம். லைஃப்ல நீங்க ஜெயிச்சிங்கன்னா நீங்க தான் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தோத்துட்டா, தோல்வி அடைஞ்சிட்டா இது காரணம் அவங்க இவங்க அப்படின்னு கையை காமிப்போம். ஜெயிச்சாலும் தோத்தாலும் எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான். நம்ம எடுத்த ஒரு டிசிஷன் தான் நம்ம இன்னைக்கு நிற்கிறோம். நீங்க உடனே அடுத்தவங்களை குறை சொல்லி உங்க இதுல நீங்க தப்பிக்க பார்க்காதீங்க. உங்க மனசு அப்படிதான் என்ன செய்யும்னா, தப்பு அவங்க இது ப நம்ம பண்ணியிருந்தாலும் அவங்க பண்ண மாதிரி சொல்லிட்டு போ, உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். பார்க்குறவங்க பாவம் இல்லை, ஸ்ரீராம் வந்து இப்படி கஷ்டப்படுறாங்கன்னா இது காரணம் அவங்க, இது காரணம் நான் தான், இந்த பிரச்சனைக்கு உருவாகணும் நான் தான், இதை சால்வ் பண்ணணும் நான் தான்ன்றது எனக்கு புரியுது. இதுக்கு காரணம் அவங்கள நான் முதல்ல ஆரம்பத்தில் எனக்கும் அது தோணுச்சு, இதுக்கெல்லாம் காரணம் இவங்க அவங்க அப்படின்னு. ஆனால் இப்போ தோணும் போது என்ன ஆகுதுன்னா, அன்னைக்கு நான் ஒரு டிசிஷன் வேற மாதிரி எடுத்திருந்தா இன்னைக்கு வந்து வேற மாதிரி ஆயிருக்கும். ஆனால் அன்னைக்கு நான் ஒரு பாசிட்டிவாக சில விஷயங்களை நான் எடுத்ததும் போதும் இது எனக்கு வந்து பேக் ஃபயர் ஆனாலும் இன்னைக்கு நல்லா இருக்குன்றது எனக்கு தெரியும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன எடுத்தேன், பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ என்ன சூழ்நிலை எனக்கு தெரியும். அதை தான் நான் சொல்கிறேன். லைஃப்ன்றது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியோ உங்களுக்கு எப்படி போகுதுன்றதை நீங்கள் யோசிக்கிறதோட இப்போ இன்னைக்கு என்ன சுச்சுவேஷன் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போக பாருங்க. அடுத்தவங்களை யோசிக்கிறதோட, அடுத்தவங்களை குறை சொல்றதோட நம்ம சூழ்நிலை என்ன, நம்ம என்னவா இருக்கிறோம், நம்ம என் நம்மளோட நெகட்டிவ் என்ன, நம்மளுக்கு என்ன வரல, என்ன வரும், இதுக்கெல்லாம் என்ன காரணம், இதை அனலைஸ் பண்ணிட்டாலே அக்செப்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. குறை சொல்லாம நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்னாலே நம்மளை இதை வந்து ஆமா இது தப்பு என்னோட தான், மாத்திக்கிட்டேன், இனிமேல என்ன பண்ண முடியும், போயிருச்சு, வார்த்தையை விட்டாச்சு, எல்லாம் மாறிடுச்சு, கடந்துருச்சு, இன்னைக்கு நான் இப்படி தான் இருக்கிறேன், இதை நான் போறேன், இப்போ என் லைஃப்பை நான் மாத்திக்கிறேன், இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன், நாளைக்கு நல்லா இருப்பேன் அப்படின்ற மனநிலை உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்க அதை அடுத்தவங்களை குறவே சொல்ல மாட்டீங்க. நீங்க உங்களை அக்செப்ட் பண்ணிட்டாலே உங்களோட வலியும் உங்களோட வேதனையும் ஆமான்றதை எடுத்துக்கிட்டீங்கனாலே நீங்க அடுத்த ஸ்டேஜ் போயிடுவீங்க. எல்லா விஷயத்துக்கும் ஆமா ஓகே அப்படின்றத சொல்லாதீங்க, நோன்னு சொல்ல பாருங்க, எஸ்ன்றத சொல்லாதீங்க. உங்ககிட்ட நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும், இது நீ பண்ணு அதை பண்ணுலாம் உங்ககிட்ட வரும். இப்போ நான் யூடியூப் நான் பண்றேன்னா சில பேர்லாம் எனக்கு இந்த வீடியோ எடுத்து கொடு, அதை பண்ணி கொடுன்றாங்க. இப்போ எனக்கே டைம் இல்லாதப்போ நான் அந்த இதில் அக்செப்டன்ஸ் நான் சில விஷயங்கள் நான் பண்ணிக்கல, டைம் இருந்தால் பண்றேன், இப்போ என்னால் பண்ண முடியாது, என் சூழ்நிலை அப்படி அப்படின்ற மாதிரி சொல்லி நான் கடந்து போயிடுறேன். எனக்கு இந்த மாதிரி ரீல் எடுத்து கொடுங்க, இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி வெப்சைட் பண்ணி கொடுங்க, எனக்கு ஐடியா இருக்கு எப்படி டிசைன் பண்ணணும், என்ன ஐடியா எனக்கு இருந்தாலும், எடிட்டிங் வீடியோ எடிட்டிங் இருந்தாலும் என்ன என்னால் அதை அக்செப்ட் பண்ணி என்னால் போக முடியல. இது மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். அந்த சூழ்நிலை என்னன்றது நீங்க தான் ஒத்துக்கணும். ஏன்னா தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் எல்லா விஷயத்துக்கும் ஓகே எஸ் நான் பண்றேன் அப்படின்னா உங்க லைஃப் நீங்க எப்போ வாழ்வீங்க, உங்க வேலையை எப்போ பண்ணுவீங்க, உங்க சூழ்நிலையை எப்போ நீங்க புரிஞ்சுக்குவீங்க, என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு புரியாம போயிடும். நீங்க வந்து பண்ண வேண்டிய உங்களுக்கு பண்ண வேண்டிய வேலையை நீங்க பண்ணாதப்ப உங்க லைஃப்பை யார் வாழ்வா, உங்க வேலையை யார் பண்ணுவா அப்படின்றத யோசிச்சு பாருங்க. யாருக்கிட்டையும் எங்கேயும் எப்பயும் உடனே எஸ் சொல்லாதீங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்க பாருங்க. நோன்றதை சொல்லி பாருங்க. சொன்னீங்கனாலே நிறைய விஷயத்தை அதை சொன்னோம்னா நம்மளை அசிங்கமா நினைச்சுக்கோங்களோ, நம்மளை மதிக்க மாட்டாங்களோ அப்படிலாம் நினைக்கிறீங்க. அவன் மதிச்சா என்ன மதிக்கலாம், உங்க வாழ்க்கையை நீங்க வாழணும். நான் என் வாழ்க்கையை வாழ்றேன். எல்லா விஷயத்துக்கும் எஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன். முடிஞ்சா பண்ணுவேன், முடியலையா நோ அப்படின்னு சொல்லிட்டு என் வேலையை நான் பார்ப்பேன். என்ன நீ வரலாமே, நீ பண்ணலாமே அப்படி இப்படின்னு கேட்பாங்க. நான் வர முடியாது. எனக்கு சில வேலையெல்லாம் நான் போய் செய்வேன். கோயிலில் எங்கள் கோயிலில் இருக்கிறதுல வேலையெல்லாம் இருக்கும். சில நேரம் செய்வேன், சில நேரம் செய்ய மாட்டேன். அது கேட்பாங்க, ஏன் அன்னைக்கு போன தடவை வந்து இப்போ வரல? எனக்கு வேலை இருந்துச்சு. என்ன வேலை சொன்னால் புரியாது. அதை வந்து நான் இப்போ நான் வீடியோ எடுத்தேன், இதை இந்த கண்டென்ட் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு புரியாது. அப்போ சில சூழ்நிலைலாம் அப்படி இருக்குது. இது மாதிரி நிறைய உங்களுக்குன்னு ஒரு சுச்சுவேஷன், உங்கள் லைஃப்லேயும் ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். நான் வேலை பார்க்கும்போது அப்படி தான் இருப்பேன். நான் இதுக்கு முன்னாடி ச சேலரியில் வேலை பார்க்கும்போதும் சரி, சில நேரத்தில் எல்லா விஷயத்தையும் நண்பர்கள்ட்ட எஸ்ன்னு சொல்ல மாட்டேன். என்ன என்னை கூப்பிட்டா நீங்கள் அன்னைக்கு வந்து இப்படி வரலன்னு வாங்க. இன்னைக்கு எனக்கு வேலை இருந்துச்சு, என் வேலை தான் முக்கியம். நான் ஃபஸ்ட்டு என்னோடதுக்கு நான் ப்ரியாரிட்டி கொடுத்துட்டு என் லைஃப்பை நான் பார்த்துட்டு தான் அடுத்தவங்களுக்கு நான் கொடுப்பேன். இது நீங்கள் எப்படி சுயநலமாக நினச்சாலும் சரி, ஏன்னா நான் வாழ்ந்து நான் ஒழுங்காக நின்னா தான் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண முடியும். அதுதான் என்னோட மனநிலை. எல்லா நேரத்துலையும் நான் ஹெல்ப் பண்ணுவேன், ஆனால் உடனே உடனேலாம் எல்லாத்துக்கும் எஸ்ன்னு சொல்லிட்டு நான் வந்து மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டுலாம் இருக்க மாட்டேன். இந்த மனநிலை உங்ககிட்ட வச்சுக்கோங்க. எல்லா விஷயத்துக்கும் ஆம் எஸ் அப்படின்னு சொல்லாதீங்க, நோ அப்படின்னு சொல்ல பாருங்க. அது எஃபெக்டே வேற மாதிரி இருக்கும், நீங்க வேற மாதிரி போவீங்க, உங்க சூழ்நிலையும் மாறும். முக்கியமா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் உங்க டிவைஸ்னால நீங்க கைதியா இருக்கீங்கன்னு அதோட கண்ட்ரோல்ல இருக்கு. அதை அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கீங்கன்னு அவசியம் இல்லை. சில பேர்லாம் உட்காந்து ஒரு ரீல்ஸை சும்மா பார்க்குறேன், இன்ஸ்டாகிராம்ல பார்க்குறேன், ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன், அந்த ரீல்ஸை பார்க்குறேன்றதுல ஒரு ஒரு மணி நேரத்துல பல விஷயங்களை நீங்க கடந்து தான் போறீங்க. ஒரே விஷயத்த நீங்க உங்களுக்குள்ள இருக்குல்ல, லைஃப்ல முன்னேற காரணம் என்ன? ஒரு விஷயத்த நீங்க ஃபோக்கஸ் பண்ணாதனால உங்களால ஜெயிக்க முடியாது. ஒரு கோல் இல்லைன்னா ரெண்டு கோல் எடுத்துட்டு போனாதான் பண்ண முடியும்னு நான் சொல்லியிருக்கேன். அதை பத்தி இந்த வீடியோ கூட நான் ஐகார்ட்ல நான் போடுறேன். ஆனா நீங்க லைஃப்ல நீங்க ஜெயிக்கணும்னா நீங்க உங்க கோல் என்னன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எதை செய்யணும்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்க அந்த ரீல் அவன் போட்டிருக்கான்ல, அது மாதிரி நீங்க ஒரு ரீல் போடுங்க பார்ப்போம். நல்ல விஷயத்த செஞ்சு. தேவையில்லாத ரீல்லாம் வருதா, தேவையில்லாத விஷயங்கள் நிறைய பேர் அந்த இதுல வருது. அது போல நீங்க நல்ல விஷயத்த பேசுங்க. நம்ம நல்ல விஷயத்த பேசணும்னா ஒரு ரெண்டு பேர் கேட்பாங்க. ஏன் ஒருத்தர் கேட்டாலும் போதுன்றது ஏன் மனநிலை இல்லை. அந்த ஒருத்தர் பண்ண பண்ண ஒரு பத்து பேர் மாறுவாங்க. அந்த பத்து பேர் நூறு, நூறுல இருந்து ஆயிரம், ஆயிரம்ல இருந்து லட்சம், அப்படித்தான் போகும். நீங்க வந்து அவன் முன்னேறி இருக்கான், அவன் இவ்வளவு வியூஸ் போயிருக்கு, இந்த வியூ இருக்கு, இந்த வீடியோ நல்லா இருக்கு, எல்லாத்தையுமே கன்சியூம் பண்ணாதீங்க. எல்லா விஷயத்திலையும் மண்டையில ஏத்தாதீங்க. உங்களுக்கு அப்படியே மண்டை வெடிச்சு போயிடும். எல்லாத்தையும் உங்க உங்க மைண்டுன்றது குப்பைத்தொட்டி கிடையாது. நீங்க என்ன பண்றீங்கன்னா எல்லாத்தையும் தூக்கி தூக்கி எல்லாத்தையும் போடுறீங்க. எது தேவையோ அதை எடுத்துக்கோங்க. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சாகும்னு சொல்லுவாங்க, விஷம் ஆயிடும்னுவாங்க. அது மாதிரி உங்க டிவைஸ் கூட நீங்க ரொம்ப இருக்கீங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்தில் சோசியல் மீடியா இருக்க வேண்டியதுதான். அது நம்மளே ஆளுது. முதல்ல நம்ம அதை ஆழ்ந்தோம், அதை கண்ட்ரோல்ல வச்சிருந்தோம். இப்போ அது நம்மளே கண்ட்ரோல் பண்ணுது. சாட் ஜிபி என்ன செய்யணுன்றத அது நம்மளுக்கு செய்ய கொடுக்குது, பிளான் கொடுக்குது. அப்ப இந்த உலகத்துல இருக்கும்போது நம்ம திருப்பி ஒரு புக் எடுக்கலாம், பல விஷயங்களை பேசலாம், பல விஷயங்கள் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணலாம், ஏன் மெடிடேஷன் பண்ணலாம். இப்படி நிறைய விஷயங்களை நீங்க ரிவர்ஸ்ல சில விஷயங்கள்லாம் பண்ண பாருங்க. சில விஷயங்களை விட்டு போனதை எடுத்து பாருங்க, நல்ல விஷயத்தை கத்துக்க பாருங்க. ஏன் ஒரு ஜிம்முக்கு போங்க, ஒரு வாக்கிங் போங்க, ஒரு சைலண்டா உட்காந்து ஒரு இளையராஜா பாட்டு கேளுங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னோட இதே அப்படித்தான் இருக்கும். ஈவினிங் ஆனா எனக்கு வந்து நல்ல எஸ்பிபி இளையராஜா மியூசிக்கலான சில சாங்ஸ்லாம் எனக்கு கேட்கறது என்னோட ஹேபிட்ஸ். அது என்னோட ரொட்டீன் லைஃப்ல இருக்கும். அது கேட்கும் போது ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரும். அதுவும் நல்ல சந்தோஷமா இளமையா மெலோடியா நம்ம கேட்கும்போது அந்த இடத்துல என்னை கூட்டிட்டு போயிட்டு திருப்பி வரும்போது திருப்பி ரெஃப்ரெஷ் ஆகி திருப்பி அடுத்த நாள் இப்படி ரொட்டீன் லைஃப்ல அந்த டிவைஸை குறைக்க ஆரம்பிச்சு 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 லைஃப் நல்லா இருக்கு. அதை நீங்க என்ன பண்றீங்கன்னா உடனே ஒரு ஒரு மொபைலோ லேப்டாப்போ ஒரு கையில் இப்படி வச்சுக்கிட்டு டேப் இப்படி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிட்டு நம்ம போகிறோம் லைஃப்ல. இப்போ நான் டேப் யூஸ் பண்ணுறேன்னா இப்போ ஒரு வீடியோ எடுக்கிறேன், அதுக்கேற்ற கண்டென்ட்ஸை வச்சுட்டு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் சும்மா உட்காந்து ஒரு வெட்டியாக ஒரு ரீல் எடுக்கிறதுக்கு, அது ஒரு சும்மா உட்காந்து பேசிட்டு இருக்கிறது, வாக் பண்ணுறதுல வீடியோ எடுத்து போகிறது பதில ஒரு ப்ரொடக்டிவிட்டியாக ஒரு உங்களோட சீனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சினிமேட்டிக்காக சில விஷயங்கள்லாம் பண்ணி போடுங்க. அது சில நேரம் ஒரு வைரல் ஆச்சுனாலே உங்களோட கேமரா சென்ஸ் என்ன இருக்குன்றது தெரியும். இந்த மாதிரிக்கு நீங்கள் யூஸ் பண்ண பாருங்க. அந்த கேமரான்றது அதுக்கு முன்னாடி கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு. நம்ம கையிலே இருக்கும்போது கரெக்டான பிக்சர் கரெக்டான விஷுவலையும் எடுத்து போட்டிங்கன்னா உங்கள் கண்டென்ட்டும் வைரல் ஆகும். அடுத்தவங்க கண்டென்ட்டை பார்க்கறத விட உங்கள் கண்டென்ட்டை நீங்கள் போட பாருங்க. ரீல்ஸ் நீங்கள் அதில் அடிமை ஆகாதீங்க. நீங்கள் நிறைய விஷயத்த கொடுக்க பாருங்க. ஒரு டிவைஸில் அடிமை ஆனீங்கன்னா வெளியிலேயே வரமாட்டீங்க, பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்க. நைட்டு பன்னெண்டு மணி ஆனாலும் பார்ப்பீங்க, காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாலும் அதை பார்ப்பீங்க, பத்து மணி ஆனாலும் பார்ப்பீங்க, பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்க. நீங்கள் ஒரு யோசிச்சு பாருங்க, அந்த மொபைல் எடுத்து பாருங்க, எவ்வளோ டைம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோன்றது அந்த ஸ்க்ரீனிங் டைம் தெரிஞ்சு போயிடும். அப்போ தெரியும் நம்ம லைஃப்பை எவ்வளோ வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோன்றது. அது கண்ட்ரோலில் இருக்காதீங்க. நீங்கள் அந்த கண்ட்ரோல்லேருந்து வெளியில் வர பாருங்க, டிவைஸ்லேருந்து வெளியில் வர பாருங்க. அது மொபைலோ லேப்டாப்போ எதா இருந்தாலும் நல்ல விஷயம் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்க, ஆனால் தேவையில்லாத விஷயத்த பண்ணுறீங்கன்னா தூக்கி எறிங்க. புத்தகத்தை புக்ஸை வந்து ரீட் பண்ணாதீங்க, அது ஸ்டடி பண்ணுங்க. சும்மா வந்து வாசிச்சுட்டு புக்ஸ் நான் படிக்கிறேன்னு சொல்றதுக்காண்டி புக்கை எடுத்து சும்மா வாசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து படிக்கிறேன்ற பேரில் சும்மா ரீட் பண்ணிட்டே இருப்பாங்க. ரீட் பண்ணாமல் அது ஸ்டடி பண்ணுங்க. ஸ்டடின்னு என்ன? ரீட்னா சும்மா வாசிச்சுக்கிட்டே அது சும்மா அந்த நேரத்துக்கு மாத்திரம் எடுத்துட்டு போறது. ஸ்டடின்னா என்ன? அதை பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்றது, ரிசர்ச் பண்றது. அது ஏன் சொல்ல வந்தாங்க, ஏன் இந்த சுச்சுவேஷன் நடந்துச்சு, ஏன் இந்த பிரெயினை பத்தி சொல்றாங்க, ஏன் இந்த மாதிரி உலகத்துல இருக்காங்க, ஏன் நெகட்டிவிட்டி வருது, இப்படி நிறைய விஷயத்துக்கு இதுக்கெல்லாம் என்ன காரணம், இது இந்த ஸ்டோரி ஏன் வருது, ஏன் இந்த கதை, இப்படியும் நிறைய அதை நீங்க ஆராய்ச்சி பண்ணும்போது உங்களுக்கு அந்த அந்த எசன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது ஸ்டடி பண்ணும்போது தான் வரும். இப்போ நான் புக்ஸை வந்து ரீட் பண்ணாலும் ஒன்றுக்கு நாலஞ்சு ரீட் பண்ணாலும் அதை வந்து ஸ்டடி பண்ணுவேன், அதை ரிசர்ச் பண்ணுவேன், அதை பற்றி உள்ள இருக்கிற எல்லா கண்டென்ட், அந்த சோர்ஸ் என்ன, அதை பற்றி ஒரு சாட் ஜிபிடி பார்ப்பேன், கூகுள்லேயே பார்ப்பேன், அது வேற வேற புக்கில் எல்லாம் ரெஃபரன்ஸ் போய் பார்ப்பேன். இதை உட்காந்து பாயிண்ட்ஸ் எடுத்து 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 வச்சுக்கும் போது அதுக்கு அந்த ஒருக்குள்ள ஒரு சின்ன விஷயம்தான். சப்கான் மைண்ட்ஸை பற்றி நான் படிச்சிருக்கும் போது தான் எனக்கு புரிஞ்சது, ஒரு டிரைவிங் லைசன்ஸ் மாதிரி நம்ம my mind இருக்கும் அப்படின்றத எனக்கு புரிய வந்தது. நம்ம மைண்டு வந்து ப்ரொடெக்ட் பண்ணுமா, நம்மளை ஃபர்ஸ்ட் ப்ரொடெக்ட் பண்ணுமா. ஏதாவது கற்றுக்க போகிறோம்னா கற்றுக்காத, பண்ணாத, உனக்கு தலைவலிக்கும். நம்ம பிரெயின் எப்படி இருக்கும்னா நம்மளை பாதுகாக்கும். எப்படி நீ இதை கற்றுக்காத, உனக்கு தலைவலிக்கும், இதை படிக்காத, இதை பண்ணாத அப்படின்னு சொல்லுமா. பிரெயின் வந்து அதோட நேச்சரே அதான். அதை நான் படிக்கும் போது தான் புரிஞ்சேன், ரிசர்ச் பண்ணும் போது. அப்போ எல்லாம் நாம எல்லாம் நம்ம லைஃப்ல ஏதாவது படிக்க போனோம்னா வேண்டாம், நம்மளுக்கு தூக்கம் வருது, நீ தூங்கு, வேண்டாம் தலைவலிக்கும், இதை படிக்காத. ஒரு பேராகிராஃப் பண்ணாலே நான் படிக்கும் போதெல்லாம் அப்படிதான் தோணும். எங்கேயாவது போறோம்னா சிலது இதை பண்ணாத, பிஸ்னஸ் ஆரம்பிக்காத, நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்றது தான் அதோட வேலையே. அந்த ஹியூமன் நேச்சரை பிரெயினே டிசைன் பண்ணிருக்கிறது தான். அப்போ இதை எப்படி மாற்றணும், சப்கான் மைண்ட்ஸ் உள்ள இருக்கிற சில விஷயங்களை மாத்தினா எப்படின்றத நான் படிக்கும் போது தான் புரிஞ்சது. ஒரு தேர்ட்டி டேஸ் டிரைவிங் லைசன்ஸ் நம்ம போறோம்னா எப்படி இருப்போம்? ஃபர்ஸ்ட் டே வந்து இது கார் ஓட்டுறதுக்கே பயப்படுவோம். அந்த இன்ஸ்ட்ரக்டர் என்ன சொல்லி தருவாரோ, அந்த கோச் என்ன பண்ணி தருவாங்கன்னா, இது ஆக்சிலேட்டர் என்ன, பிரேக் என்ன, கிளச் என்ன நம்ம சொல்லி தருவாங்க. அந்த நேரத்துல வந்து இதை தொடாத பண்ணாத பிரெயின், ஏன்னா நீங்க சாதாரணமாக தொடும் போது ஐயோ தொடாத, ஆக்சிடென்ட் ஆயிரும், அப்படி யாருன்னு தோணும். கூட ஒருத்தவங்க இருக்கும்போது சப்போர்ட் இருக்கும்போது என்ன தோணும்னா, கான்சன்ட்ரேஷன் வந்து நம்ம அங்கே நிற்கும். எப்படி அதை ட்ரை பண்ணுறது, எப்படி இன்னைக்கு இந்த கிளாஸை முடிக்கிறது, எப்படி இதை ஆக்சிலேட் பண்ணுறது, எப்படி பிரேக் பண்ணுறது, எப்படி கிளச்சை பிடிக்கிறது. அப்போ ஃபர்ஸ்ட் டே இதை தான் தோணும். கான்சன்ட்ரேஷன் இங்கேயே நிற்கும். செகண்ட் டே இங்கே இருக்கும், தேர்ட் டே இருக்கும், ஃபோர்த் செவன்த் டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூவ் பண்ணுவீங்க. Eighth day, ninth day, tenth ஒரு ஃபிஃப்டீன்த் டே வரும்போது நீங்கள் நல்லா ஓட்ட ஆரம்பிச்சிருவீங்க, ஆக்சிலேட் கொடுத்துருவீங்க, பிரேக் எடுப்பீங்க, கிளச் எடுப்பீங்க, எல்லாமே நடக்கும். ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நீங்கள் போய் டெஸ்டிங்லாம் முடிஞ்சு நீங்கள் வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா காரை தனியாக கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஓட்டுவீங்க. கார் ஓட்டிக்கிட்டே இருப்பீங்க, வேற விஷயத்தை திங்க் பண்ணுவீங்க, பாட்டை போட்டுட்டு இருப்பீங்க, பாட்டு காதில் ஒழுகும், ஆஃபீஸ் போகிற ரூட் உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் டிரைவிங் கற்றுக்கும் போது எப்படி ஆஃபீஸ் போகணும்னு யோசிச்சிருக்க மாட்டீங்க. அந்த ஒரு இருபத்தொரு நாள், அந்த ஒரு பதினஞ்சு நாள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா அந்த டிரைவிங்லேயே கான்சன்ட்ரேட் இருப்பீங்க. டிரைவிங் கற்றதுக்கு அப்புறம் பார்க்கும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எடுத்து ஒரு கார் எடுப்பீங்க, ரெண்டு வேலை பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு ஃபோன் பேசிட்டு இருப்பீங்க, பாட்டு ஓடிட்டு இருக்கும், ஆஃபீஸ் போகிற ரூட்டையும் உங்களுக்கு கரெக்டாக தெரியும், கரெக்டாக அந்த சிக்னல் போவீங்க, பிரேக் எடுப்பீங்க, அடுத்ததுக்கு போவீங்க, இப்படி வண்டி ஓட்டிக்கிட்டே போயிட்டு இருப்பீங்க. அது எப்படி நடக்குது? உங்கள் சப்கான் மைண்ட்ஸ்குள்ளே போய் அது ரிஜிஸ்டர் ஆகுது. ரிஜிஸ்டர் ஆகும்போது என்ன ஆகுது, அந்த ப்ராக்டிஸ் ஃபுல்லாக எப்படி கார் ஓட்டணுன்றது உங்க இது அந்த பதினஞ்சு நாள் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்க. அந்த பதினஞ்சு நாள் என்ன பண்ணோம், பிரெயின் வந்து மொதல் நாள் ஒத்துக்காது, ரெண்டாவது நாள் ஒத்துக்காது, மூணாவது நாள் இவன் ஏதோ பண்றான், ஓ வாங்கி இது என்னன்றதை பார்க்குமா, அது பார்த்து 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 உள்ள ரிஜிஸ்டர் பண்ணிக்குமா. ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் கார் எடுக்க தொடும்போது பிரெயின் தோணுமா, காரை நம்ம தொட்டிருக்காங்க, கீ போடுறாங்க, பண்றாங்க. அப்போ அந்த வேலை என்ன பண்ணும், கரெக்டாக வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்கணும், அந்த இடத்துல கிளச்சு குடிக்கணும், பிரேக் பிடிக்கணும், எல்லாமே அது தோணும் போது தான் பிரெயின் சொல்லும் போது டக்குன்னு நம்ம அதை செய்வோம். இதுதான் சப்கான் மைண்டை ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் ஆனதான் நம்ம பண்றோம். இது மாதிரி எல்லா ஆக்டிவிட்டிஸும் இருக்கும். இப்போ பிரெயினை பத்தி நம்ம தெரியும் போது தான் எனக்கு புரிஞ்சது, ஓ நம்ம வந்து இந்த கான்செப்ட்ல இருப்போம், இந்த மாதிரி விஷயம் இருப்போன்றதே எனக்கு புரியும் போது தான் புரிஞ்சது. நம்மளை பத்தி ஆராய்ச்சி வந்து இப்படிதான் நடந்திருக்கு, இப்படிதான் பண்ணியிருக்கிறாங்க, நம்ம தப்பான இதில் போயிட்டு இருக்கோன்றது எனக்கு அப்போ புரிஞ்சுது. அப்போதான் எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன், ஒரு விஷயத்த ரீட் பண்றதோட அதை படிச்சு ஆராய்ச்சி பண்ணும்போது அது மனசுக்குள்ள பதியுமா, மனசுக்குள்ள. அதனால தான் சொல்லுவாங்க, ஆழமா படி, சத்தமா படி, காலையில படி, உனக்கு உள்ள பதியுன்னுவாங்க. நீங்க வந்து ரீட் பண்றதோட சத்தமா பண்றதோட அது அர்த்தத்தை புரிஞ்சு படிச்சேன்னா உனக்கு ஈஸியா உள்ள போகும்னு சொல்றாங்க. அதனால ரீ ஒரு புக்கை ரீட் பண்ணாதீங்க, ரீட் பண்ணாலும் அது ஸ்டடி பண்ணி உள்ள கொண்டு போனாதான் சேரும்னுவாங்க. நான் சொன்ன விஷயத்த யோசிச்சு பாருங்க, ஆழமான ஒரு விஷயம் இது, ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களை தவிர வேற யாரோடையும் ஒப்பிடாதீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மித்தவங்ககிட்ட ஒப்பிட்டு பத்தி பேசுவாங்க பழகும் போது, நான் அப்படி இப்படின்வாங்க. நான் எனக்கு பிடிச்ச ஆக்டர் வந்து கமலஹாசன்றதை நான் பல வீடியோல சொல்லியிருந்தாலும் அவரோட ஐடியாலஜி நான் எடுத்துக்குவேன் தவிர அவருக்கும் என்னோட ஒப்பீடு இருக்காது. அவர் வேற ஸ்டேஜ், நான் வேற ஸ்டேஜ். என்னோட திங்கிங் அவர்கிட்ட இருக்காதுன்றது என்னோட ஆணித்தரமான விஷயம். என் திங்கிங் உங்கள்கிட்ட இருக்காது. ஏன் ஒப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்றேன்னா, இன்னைக்கு எனக்கு நாற்பத்தெட்டு வயசு ஆகுது. இப்போ நீங்கள் பார்க்குறவங்க ப பதினஞ்சு வயசு, இருபது வயசு, முப்பத்தஞ்சு வயசு கூட இருக்கலாம், முப்பது வயசு கூட இருக்கலாம், எந்த வயசு வேணா இருக்கலாம். இப்போ முப்பது வயசு உங்களை நான் கம்பேர் பண்ணேன்னா எப்படி இருக்கும்? என்னையோட நீங்கள் வந்து ஒரு பதினெட்டு வயசு முன்னாடி இருக்கிறீங்க, என்னையோட வயசுல பதினெட்டு வயசு சின்னவங்க நீங்க. அப்ப நான் எப்படி டிராவல் ஆயிருக்கேன், முப்பது எங்க நாற்பத்தெட்டு இருக்கேன், என் அனுபவம் என்ன, எப்படி என்னோட திங்கிங் இருக்கும், என்னோட பிரச்சனை என்ன, எல்லாமே நான் கடந்து வந்திருப்பேன். கம்பேரிசனை வைக்கும் போது என்னோட பெரியவங்கட்டையும் நான் கம்பேரிசன் வைக்க மாட்டேன், கீழேயும் கம்பேரிசன் பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த கம்பேர் பண்ணால் அது நடக்கவே நடக்காது. சில விஷயங்கள் மைனஸாக தான் இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற ப்ளஸ் என்கிட்ட மைனஸாக இருக்கும், என் மைனஸ் உங்ககிட்ட ப்ளஸ்ஸாக இருக்கும். இந்த கம்பேரிசனே வச்சுக்க மாட்டேன். என் கம்பேரிசன் என்னோட தான். நான் இருபத்தெட்டு வயசுல எப்படி இருந்தேன், முப்பத்தஞ்சு வயசுல எப்படி இருந்தேன், இன்னைக்கு நாற்பது வயசுல எப்படி இருந்தேன், எனக்கு நாற்பத்தெட்டு வயசுல எப்படி இருக்கிறேன், அது நான் வேரியேஷனாக இருக்கிறேன். என்னோட நாற்பத்தஞ்சு வயசுல இருந்த டிஃப்ரெண்ட் இன்னைக்கு நான் வேற மாதிரி இருக்கேன். என் தேர்ட் ப்ராசஸ் வேற மாதிரி இருக்கு, என் கோவங்கள் வேற மாதிரி இருக்கு, என்னோட சந்தோஷங்கள் வேற மாதிரி இருக்கு, என்னோட பார்க்குற விதங்கள், ஒரு டிவோஷனலாக நான் பார்க்குற ஒரு விஷயங்களும் சரி, கர்மானா என்ன, இப்படி நிறைய விஷயங்கள். இதே இது எனக்கு இருபத்தெட்டு வயசுல இருந்தது இப்போ வேற மாதிரி இருக்கு. அன்னைக்கு இருந்த தேர்ட் ப்ராசஸ் இன்னைக்கு இல்லை. அன்னிலேருந்து நான் வேரியேட்டாக தான் இருக்கிறேன், அப்படியே மாறிக்கிட்டே வரேன், மெருகேத்தன மாதிரி வரேன். அந்த விஷயம் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன் டிஃப்ரெண்ட் நானே தான் பார்க்குறேன். அதிகமாக ஒரு கோவத்துல இருந்தவன் இன்னைக்கு கோவத்தை குறைச்சிட்டு இருக்கும் போது நான் அதில் உடச்சிட்டு நான் வந்திருக்கேன். எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. நான் இன்னொருத்தவங்களை கம்பேரே பண்ண மாட்டேன். ஏன் ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் வேறு, ஏன் திங்கிங் வேறு, ஏன் தேர்ட் ப்ராசஸ் வேறு, நான் சாப்பிட்ற ஸ்டைல் வேறு, நான் ஒல்லியாக இருக்கிறேன், நான் சின்ன வயசுலேருந்து இப்படி தான். ஆனால் கொஞ்சம் சேஞ்சஸ் கொஞ்சம் இதாக இருக்கலாம். நான் இப்படி தான் முடி வச்சிருப்பேன், சில நேரம் டையை அடிக்க மாட்டேன். இது என்னோட இது விஷயங்கள். நீ இவங்களுக்காண்டி இருக்கணும், அவங்களுக்காண்டி இருக்கணும், அஜித் மாதிரி இருக்கிறேன், நீங்கள் அந்த அந்த ஏர் வச்சிருக்கீங்களான்னு சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கும் இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை. அஜித் மாதிரி அழகு வேறு, அவரு அழகு ஆண் அழகு. ஆனா அந்த மாதிரி நீங்க இருக்கணும்னு யோசிக்கிறீங்களா? நான் அவரெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. எனக்கு இது பிடிச்சிருக்கு. கருப்பு யாருக்கு டை இல்லை, இந்த இடத்துல கருப்பு ஒயிட் இருக்கு, இதெல்லாம் நான் வருத்தமே பட மாட்டேன். நான் இப்படிதான் இருப்பேன். எனக்கு என்ன தோணுதோ அது இருக்கணும். எனக்கு என்ன இன்னைக்கு செய்யணுமோ அதை செய்யறேன். இன்னைக்கு என்ன சாப்பிடணுமோ சாப்பிட்றேன். எனக்கு தூங்கணும்னா தூங்குவேன், படிக்கணும்னா படிப்பேன், படம் பார்க்கணும்னா பார்ப்பேன். எனக்கு என்ன தோணுதோ பண்ணுவேன். யாரு பண்றாங்கன்றதுக்காக கம்பேர் பண்ணி எந்த விஷயத்தையும் நான் பண்ண மாட்டேன். எதுக்காண்டியும் யாரையும் எப்பயும் சேர்த்தே வச்சு நான் பார்க்க மாட்டேன். என்னோட விஷன் வேற, என்னோட திங்கிங் வேற, நான் ப்ராசஸ் என்னோட வேற, நான் எதை நோக்கி போறேன்னு எனக்கு தெரியும். ரஜினிகாந்த் மாதிரி வரணும்னா எல்லாராலையும் ரஜினிகாந்த் வர முடியாது. அவரோட திங்கிங் வேற. அவரு மாதிரி மெடிடேஷன் நம்மளால பண்ண முடியாது. அவர் டெய்லி பல நேரம் பண்ணுவாருன்னு சொல்லுவாங்க. நானும் மெடிடேஷன் பண்றேன். அப்ப ரஜினிகாந்த் மாதிரியா? அப்படிலாம் கிடையாது. ஏன் மெடிடேஷன் வேற, ஏன் வாக்கிங் வேற. அந்த ஈக்குவலா ஓட முடியுமா? அந்த அவரோட ஸ்டைலில் நம்ம பண்ணணும், பண்ண முடியாது. அவர் ஒருத்தர் தான். அது மாதிரி ஸ்ரீராம்னா ஒருத்தர் தான் அப்படின்றது என்னோட தாட். வேற யாரோடையும் நான் கம்பேரிஷனை வச்சுக்க மாட்டேன். அதே மாதிரி நீங்க வேற யாரோட கம்பேரிஷனை வச்சுக்காதீங்க. நீங்க ஒரு யூனிக்கான பர்சன். எல்லாரும் உலகத்துல பிறந்தவங்க அத்தனை பேரும் யூனிக்கான பர்சன். அவங்கவுங்களுக்கு தனித்தன்மை இருக்கு, அவங்கவுங்ககிட்டயும் ஒரு மைனஸ் இருக்கு, அவங்கவுங்ககிட்டயும் ஒரு ப்ளஸ் இருக்கு, அவங்ககிட்டயும் ஒரு கிரேட்னஸ் இருக்கு, அவங்ககிட்டயும் ஒரு மனிதர் இருக்கான், அவங்ககிட்டயும் ஒரு மிருகம் இருக்கு. எல்லாருக்குள்ளேயும் எல்லா விஷயங்களும் இருக்கு. அது எப்படி நடந்து கொண்டு போறோம், எப்படி சூழ்நிலை வளர்த்துக்கிறோம், எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு போறோம், அதுதான் உங்க அவங்க உங்களோட தனி மனுஷனோட தனி ஒழுக்கத்துல இருக்கு. செல்ஃப் டிசிப்ளின் சொல்லுவாங்க. எனக்கு இப்படிதான் வாழணும். எனக்கு வந்து ஒரு டிரைவிங் பண்றேன், பைக் ஓட்டுறேன்னா அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பண்ணுவேன், ஹெல்மெட் போட்டு போவேன், கரெக்டாக சிக்னலை நிப்பாட்டுவேன், ஓவர் ஸ்பீட் போக மாட்டேன், டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபார்ட்டி இவ்வளோ இந்த ரேஞ்சுக்கு மேலே நான் தாண்ட மாட்டேன், யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம தான் ஓட்டணும், எங்கேயும் ரோட்ல எச்சி துப்புறது கிடையாது. இது எனக்கு வந்து வண்டி ஓட்டுனனாலேருந்து ஹெல்மெட் போடுற ஹேபிட்ஸ். ஹெல்மெட் போடுறோன்னா முடி கொட்டுன்னு சொல்லுவாங்க, எனக்கு முடியெல்லாம் கொட்டுறதில்ல, இது என்னோடது, நான் இப்படி தான் இருப்பேன். சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்க தான் செய்வேன். எங் எந்த இடத்துல நோ என்ட்ரியில் மேக்ஸிமம் போக மாட்டேன், போகிறதே என்னோட ஹேபிட் கிடையாது. வேற ஏதாவது சூழ்நிலை வண்டி உருட்டிட்டு தான் போவேன். ஹெல்மெட்டில் மொபைல் வச்சுட்டு நான் பேசவே மாட்டேன். பேசிக்கிட்டே ஓட்டிட்டுலாம் இப்படி ஓட்டிக்கிட்டு இப்படி எல்லாரும் கையை வச்சுட்டு இப்படியே போவோம், அப்படிலாம் நான் பண்ணவே மாட்டேன். சுற்றி நம்மள நம்மளால எந்த சேஃப் இது பிரச்சனை வரக்கூடாதுன்றது என்னோடது ரூல்ஸ். வந்து மொபைல் பேசக்கூடாது, வண்டியில் ஓட்ட பண்ண மாட்டேன். இப்படி நிறைய விஷயங்கள் என்னென்ன ரூல்ஸ் கவர்மெண்ட் கொடுத்துருக்கோம், என்னென்ன நம்ம சேஃப்டி மெஷரோ அதை நான் கடைப்பிடிக்கிறது என்னோட ஹேபிட். பங்க்சுவேஷன் இருப்பேன். ஒரு ஒரு இடத்துல போய் டைமிங் காலைல ஒன்பது மணிக்கு இருக்கணும்னா எட்டு ஐம்பதுக்கு அந்த இடத்துல இருக்கிற ஹேபிட். இது மாதிரி நிறைய டிசிப்ளின்ஸ் வச்சிருப்பேன், ரூல்ஸை கடைப்பிடிப்பேன். இது என்னோட ஹேபிட். இதனால கம்பேரிசன் நான் வச்சுக்க மாட்டேன். என்ன மாதிரி அவங்க இருக்கணுன்ற எதிர்பார்க்க மாட்டேன். என் வீட்டில் இருக்கவங்க என் ஒய்ஃபையும் இப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்க மாட்டேன். சொல்லுவேன், நல்லா இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும், இந்த இது ரூல்ஸை கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், எங்களால் முடியாதுன்னு வாங்க. நீங்க என்னைக்கு அடிப்படுறீங்களோ எனக்கு புரியும்னு நான் சொல்லுவேன். அப்போ அந்த கடைப்பிடிக்கிறதுனால என்ன ஆகும்னா, ஒரு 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 மனிதன் நம்ம பண்ணோமா அடுத்தவங்க டிஸ்டர்ப் இல்லைன்னா நல்ல விஷயங்கள் தான். ரூல்ஸ் போடுறதே பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான், அதை கடைப்பிடிங்க. கம்பேரிசன் நீங்கள் பண்ணாதீங்க. லைஃப்ல நான் கம்பேர் யாரையும் எங்கேயும் எப்பயும் பண்ண மாட்டேன். இப்போ இவ்வளோ நேரம் நான் சொன்ன இந்த வீடியோ உங்கள் லைஃப் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க யாருக்கிட்டையும். இந்த மாதிரி யோசிச்சுட்டு இந்த ஏழு விஷயம் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்குள்ள என்ன நடக்குது, தேர்ட் ப்ராசஸ் என்ன, யாரையும் எங்கேயும் கம்பேர் பண்ணாதீங்க. எல்லா விஷயத்துக்கும் எஸ் சொல்லாதீங்க, நோன்னு சொல்லுங்க. நீங்க யாருன்னு உங்களை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லார்ட்டையும் நீங்க தேவைதான், உங்களுக்கு எல்லா விஷயம் தேவைதான். அதுக்காண்டி நீங்க உடனே போய் உளுந்து போகாதீங்க. உங்க செல்ஃப் ரெஸ்பெக்ட் எடுத்துக்கோங்க, உங்க டிசிப்ளின் வளர்த்துக்கோங்க. லைஃப்ல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பண்ணீங்கன்னா தான் டைம் வேஸ்ட் பண்ணாது. உங்க லைஃப்பை நீங்க வாழுங்க, அடுத்தவங்களை வாழ விடாதீங்க. அடுத்தவங்க மூளையை உங்க மூளையில வச்சு வாழாதீங்க. உங்க லைஃப் உங்களுக்கு தான். நம்ம கடவுள் கொடுத்த ஒரு வாழ்க்கை, அது உருப்படியா வாழ்வோம். அடுத்தவங்களுக்கு கெடுதல் இல்லாம நம்ம நிம்மதியா நம்ம வாழ்வோம். இந்த ஜென்ரேஷனை ஒழுங்கா வச்சுட்டு போவோம். அடுத்த ஜென்ரேஷன் நம்மளே பார்த்து வரும்போது அவங்களும் நல்லபடியா இருக்கும்னு தான் என்னோட தேர்ட் ப்ராசஸே தான். என் ஜென்ரேஷனுக்கு நான் இப்படி வாழ்ந்திருக்கிறேன்னு ஒரு வரலாறு இருக்கணும். அது பார்க்குறவங்களுக்கு அது தோணணும். அதுதான் இந்த வீடியோஸ்லாம் நான் பண்றேன். எப்போ இருந்தாலும் அதை பார்க்கும்போது இப்படி ஒருத்தன் இருந்தான்னு தோணணும். நீங்களும் அது மாதிரி வாழ பாருங்க. உங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்க டைம் கோல்டன் டைம்னு சொல்றது ஒவ்வொரு நிமிஷமும். இப்போ நான் இந்த டைம்லையும் நான் பண்ணிட்டு இருக்கிறேன், இப்பயும் நான் பண்றேன்னா காலையிலேருந்து யோசிச்சு ஒரு ரெண்டு வீடியோ நான் பண்றேன்னாலும் அது கரெக்டாக நான் பண்றேன். காலைல பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சு மணி இப்போ மூணு மூணு மூன்றரை ஆக போகுது. இப்பயும் நான் உட்காந்து நான் பண்றேன். அதில் எவ்வளோ ஸ்டெடியாக உட்காந்து ஒரு வீடியோ பண்ணணும்னு நான் பண்றேன். இவ்வளோ ரிசர்ச் ஆராய்ச்சி பண்ணி செட்டப் பண்ணி எல்லாம் பண்றேன்னா அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் பாருங்க. ஒரு வீடியோ அவுட்புட் எப்படி வரணும்னு இது மாதிரி யோசிங்க. உங்களை யோசிச்சிங்கன்னா நீங்கள் மாறுவீங்க. நீங்கள் மாறினீங்கன்னா உங்கள் சூழ்நிலை மாறும். உங்கள் சூழ்நிலை மாறினா சுற்றி இருக்கவங்க மாறுவாங்க. சுற்றி இருக்கிற மாறினாங்கன்னா உங்கள் குடும்பம் மாறும். குடும்பம் மாறினா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். சந்தோஷம் வந்தால் பணம் வரும். எல்லாம் ஹாப்பியாக இருக்கு. இதை தான் சொல்ல வராங்க. இதில் கடைசி என்ன, உங்கள் சந்தோஷத்தில் பணம் வந்து ஹெல்த் நல்லா இருக்கும். ஹெல்த் இருந்துச்சுன்னா ஹெல்த் சந்தோஷமாக இருப்பீங்க. யோசிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா யாருக்கு தேவையோ அவங்க டைம் வேஸ்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சூழ்நிலை எப்படி வாழ்ந்துருந்தீங்கன்னா அதை பற்றியும் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சில பேருக்கு தெரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருக்கு, இந்த நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி motivation உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இன்னும் மேலும் மேலும் நான் வளர்றதுக்கு வசதியாக இருக்கும். லைக்குன்ற ஒரு பட்டன் இருக்கு, அந்த லைக் பண்ணிங்கன்னா என் சேனல் இன்னும் க்ரோ ஆகும், நிறைய பேர்த்து ரெக்கமெண்டேஷன் ஆகும், நிறைய பேர்த்திட்ட இப்போ ரீச் ஆகும். நீங்கள் லைக் பண்ண பண்ண பல பேர்கிட்ட சேரும்ன்றது என்னோட நம்பிக்கை. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஹைப்புன்னு சொல்லி ஒன்று இருக்கும். மொதல் மூணு நாள் இந்த வீடியோ போட்ட மூணு நாளில் நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு பாயிண்ட்ஸ் ஏறிக்கிட்டே இருக்கும். Seven fifty, thousand five hundred இப்படி ஏறிக்கிட்டே இருக்கும்போது ஒவ்வொருத்தவங்க பண்ணும்போது இது டாப் லெவலில் போய் ட்ரெண்டிங்கில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.